இட்லி கடை ட்ரெய்லர் கோவை தனியார் வணிக வளாகத்தில் நடிகர் தனுஷ் முன்னிலையில் வெளியிடப்பட்டது. வடசென்னை வருது கண்ணா அடுத்த வருஷம் என்று ரசிகர் மற்றும் பொதுமக்களுக்கு அப்டேட் கொடுத்தார். தனுஷ் இயக்கி நடித்து உள்ள இட்லி கடை திரைப்படத்தின் ட்ரெய்லர் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் வணிக வளாகத்தில் வெளியிடப்பட்டது. ட்ரெய்லர் வெளியீட்டு நிகழ்ச்சியில் நடிகர் தனுஷ், பிரபல முன்னணி நடிகர்களான சத்யராஜ், பார்த்திபன், இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ், பாடகர் ஸ்வேதா மோகன், தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் உள்ளிட்ட சினிமா பிரபலங்கள் கலந்து கொண்டனர். வணிக வளாகத்தில் உள்ள திறந்தவெளி இடத்தில் நடைபெற்றதால் சுமார் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு உற்சாகமாக விசிலடித்து கைத்தட்டி நடனமாடினர். நடிகர் தனுஷ் மேடையில் பேசிக் கொண்டிருந்த போது ரசிகர் ஒருவர் ஓடி வந்து தனுஷை கட்டிப்பிடித்ததால் பரபரப்பு. அங்கிருந்த பாதுகாவலர்கள் அந்த இளைஞரை பிடித்து இழுத்து சென்றனர். பின்னர் மீண்டும் மேடைக்கு அழைத்து போட்டோ எடுத்துக்கொண்டார். நடிகர் பார்த்திபன் மேடை பேச்சு. முப்பத்தி ஐந்து வருடம் சினிமாவில் உள்ளேன். அதில் நான்கு பேரை மட்டும்தான் இயக்குனராக ஏற்றுக்கொண்டேன். அதில் ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் செல்வராகவன் ரொம்ப பிடிக்கும், நல்ல கதை எடுத்தார். நடிகர்கள் வாழ்க்கையில் கொஞ்ச நாள் தான் உச்சத்தில் இருக்கிறார்கள். நடிகர் சத்யராஜ் வாழ்நாளில் மிகப்பெரிய ஸ்டாராக தான் இருப்பார். நடிகர் தனுஷ் மேடை பேச்சு. என்னுடைய ரசிகர்கள் யார் பக்கமும் போக மாட்டார்கள். அதில் எனக்கு பெரிய கர்வமும் கௌரவமும் இருக்கிறது. ரிவ்யூவை யாரும் நம்பாதீர்கள். உங்கள் நண்பர்கள் கூறுவதை கேட்டு படத்தை பாருங்கள். மேலும் நிறைய தொழில்கள் சினிமாவை நம்பியுள்ளது. சரியான விமர்சனங்களை பார்த்து படத்துக்கு போங்கள். வடசென்னை வருது கண்ணா அடுத்த வருஷம் என்று ரசிகர் மற்றும் பொதுமக்களுக்கு அப்டேட் கொடுத்தார். பாடகி ஸ்வேதா மோகனுடன் இணைந்து இட்லி கடை படத்தில் இடம்பெற்ற பாடலை பாடி ரசிகர்களுக்கு தனுஷ் உற்சாகமூட்டினார்.